Hello friends, welcome to Easy Quick Samayal. Today recipe Paruppu Payasam. Payasam இல்லாமல் சத்தியவே இல்லைங்க. சூப்பர் டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு பாயச ரெசிபி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ட்ரெடிஷ்னலாக எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். பாயசத்தில் பழம் பப்படம் வச்சு சாப்பிட்றது தனி டேஸ்ட்டுங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட்றது பிடிக்கணுங்க லைக் பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ரெண்டு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாஷ் பண்ணி வச்ச பருப்பை நம்ம இந்த மாதிரி ஒரு டவலில் போட்டு ஒரு இருபது நிமிஷம் காய வச்சு எடுத்துக்கலாம். சும்மாவே ரூம்லேயே வச்சாலே போதும், ஃபேன் காற்றுலேயே வச்சாலே போதும், சீக்கிரமாக ட்ரை ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி காய வச்ச பிறகு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு அப்புறமா நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாகவே ட்ரையாக இருக்கும். நம்ம கையில் எதுவுமே ஒட்டாது. அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம் இந்த பருப்பு. இப்போ இது குக்கர்லுக்கு நம்ம மாற்றிக்கலாம் வேக வைக்கிறதுக்காக. இப்போ நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்தெடுக்கும்போது வந்து பருப்பு தனித்தனியாக இருக்கும். பாயசத்தில் பருப்பு நம்ம சூ பண்ணி சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாது, செப்ரேட்டாக இருக்கும் இந்த பருப்பு எல்லாமே. அதனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் Paruppu Payasam. இப்போ பருப்போட கலர் எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக மாறி இருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும் பருப்பு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு கப்பு பச்சை பருப்பு எடுத்தனால நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரில் ஒரு மூணு விசில் போட்டால் போதும், சூப்பராக வெந்துடுங்க பருப்பு. அதுக்குள்ளே நம்ம வெல்லத்தை வந்து நல்லா பொடியாக்கி வச்சுக்கலாம். பொடி பண்ணி வச்ச வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த வெல்லம் எல்லாமே ஒரு பாத்திரத்துலேக்கு நம்ம மாற்றிக்கலாம். கூட ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதி வரட்டுங்க. அப்போ தான் வெல்லம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வந்துடும். இப்போ வெள்ளைப்பாகும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது வந்து பருப்பு வெந்திருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம்.
இப்போ பச்சை பருப்பும் சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா ஒன்று உடச்ச பிறகு காய்ச்சி வச்ச வெல்லத்தை நம்ம சேர்த்துக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க வெல்லம். அப்போ தான் அதில் இருக்கிற டஸ்ட் எல்லாமே நமக்கு தனியாகவே கிடச்சிரும். இந்த வெள்ளைப்பாவு கூட சேர்த்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸு நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் பருப்பில் நல்லா இனிப்பாக இருக்கும். இப்போ நல்லா கொதித்த பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்து விடலாம். இப்போ இது மணத்துக்காக நம்ம ஏலக்காய் பொடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடியும் சேர்த்துக்கலாம். சுக்கு பொடி உங்களோட ஆப்ஷன் தான், ஆனால் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். இப்போ இது ரெண்டும் சேர்த்து இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. நான் நல்லா திக்கான பாலை தான் எடுத்திருக்கேன். இப்போது பாலை நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இந்த பாயசத்துக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கறதுக்காக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது ஃப்ரை பண்ண பிறகு இது கூட நம்ம கொஞ்சம் முந்திரி பருப்பும் காஞ்ச திராட்சையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நெய்யில் வறுத்தெடுத்தால் எல்லா நட்ஸும் வந்து இப்போ பாயசத்தில் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பச்சை Paruppu Payasam சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் ஒன்ஸு வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. Thanks for வாட்சிங்.